எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு வாழ்க, குருவே சரணம், குருவே துணை. ராஜநிலை யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும், ராஜநிலை டிவி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் ஈரோடு குரு கனிமொழியின் கனிவான வணக்கங்கள். இப்ப நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எந்த ராசிக்காரர்கள் உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்ப அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பாத்தீங்கன்னா மிக முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, நம்ம நவ கிரகங்கள்ல மிகப்பெரிய தளபதிகள்னே சொல்லலாம். அவங்கதான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மூணு கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகுறாங்க. யார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெயினா வந்து முதல்ல சனி பயிற்சி ஆகிறார், கும்பத்துல இருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா ராகு கேதுக்கள் இருவருமே பாத்தீங்கன்னா, ராகு வந்து மீனத்துல இருந்து கும்பத்திற்கும், கேது பகவான் வந்து கன்னியில இருந்து சிம்மத்துக்கு சிம்மத்துக்கும் பயிற்சி ஆகிறாரு. அதே மாதிரி குரு பகவான் பாத்தீங்கன்னா அவர் வந்து மிக முக்கியமான கிரகம். அதாவது இந்த உலகத்துல வந்து நமக்கு பணம் தானே முக்கியம். அந்த பணத்துக்கு காரக கிரகமானவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு பகவான் தான். அவர் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு நாள் பகை வீட்டுல இருந்தாரு, பகை வீட்டுல சுக்கிரனோட வீட்டுல இருந்தாரு. இப்ப அடுத்து வந்து அவர் பயிற்சி ஆகிறது பாத்தீங்கன்னா அவர் வந்து புதன் வீட்டுக்கு போகிறாரு. இங்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரு வந்து புதனை பகையா நினைக்க மாட்டாரு, ஆனா புதன் தான் குருவை பகையா நினைப்பாரு. ஓகேங்க, எந்தெந்த ராசிக்காரர்கள் வந்து உஷாரா இருக்கணும் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இவங்களுக்கு வந்து மேச ராசி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா மூன்றாம் இடத்துல குரு போகிறார். அதாவது மூன்றில் குரு பகவான் போகும்போது போரில் வந்து மாண்டான் துரியோதனன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழியே இருக்கு. அப்ப இந்த மூன்றாம் இடத்துல குரு பகவான் போகும்போது இவங்க மேச ராசிக்காரங்க எந்த மாதிரி விஷயத்துல வந்து ரொம்ப முன்னெச்சரிக்கையுடன் உஷாரா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சகோதர வழி உறவுகள்ல வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். மெயினா பாத்தீங்கன்னா கம்யூனிகேஷன் கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இவங்க எதை பேசணுமோ அதை பேசணும், ரொம்ப உஷாரா பேசணும். அது வந்து குரு பகவான் இவங்களுக்கு ஒன்பது பன்னெண்டு கூடைய குரு பகவான் போய் மூன்றாம் இடத்துல இருக்கிறனால இவங்க வந்து பாத்தீங்கன்னா பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அதே சமயம் பாத்தீங்கன்னா நட்புகள், உறவுகள் இந்த மாதிரி விஷயங்கள்லயும் கவனமா இருக்கணும். ஏன்னா மூணு ஆறு கூடையவரா குரு பகவான் வந்து அவர் வந்து மூன்றாம் இடத்துக்கு போறாரு. அப்ப சகோதர வழி உறவுகள்லயும் உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி உற அதாவது வார்த்தைகளால வம்பு வழக்கு வரக்கூடிய ராசி எதுனா இவங்க மேசராசிக்காரங்க தாங்க. அதனால பாத்தீங்கன்னா இவங்க இந்த ராசிக்காரங்க மிகவும் கவனமா இருக்கணும். இவங்க இந்த மாதிரி பிரச்சனையில இருந்து வெளியே வரக்கு எந்த மாதிரி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க வந்து குருவாயூரப்பன் வழிபாடு செய்வது வந்து மிக சால சிறந்தது. ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் வந்து லக்னத்துக்கு, அதாவது ராசிக்கு பன்னெண்டுல வராரு. சனி வந்து கும்பத்துல இருந்து சனிக்கு பயிற்சி ஆகிறாரு. அப்ப இவங்க லக்னத்துக்கு ராசிக்கு பன்னெண்டுல வராரு.
அப்ப ராகு வந்து அவன் பன்னெண்டுல இருந்து இவங்களுக்கு பதினொன்னு பாதக ஸ்தானத்துக்கு வராரு. அப்ப இந்த இடத்துல இவங்க வந்து பாத்தீங்கன்னா மெயினா வந்து அந்நியர்களிடம் ரொம்ப கவன கவனக்குறை கவனமா இருக்கணும், எச்சரிக்கை உணர்வுடன் பழக வேண்டும். இவர்களுக்கு வந்து ஏற்கனவே பாத்தீங்கன்னா இவங்க வந்து எல்லா விஷயத்திலையும் ரொம்ப ஸ்போர்ட்டிவா, ரொம்ப போல்டா, எதுனால் என்ன நடந்தாலும் நடக்குது, என்ன நடக்குதுன்னு பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் உடையவங்க. அதனால பாத்தீங்கன்னா ராகு வந்து பதினொன்னாம் இடத்துல இருந்து இவர்களுக்கு ஆசையை தூண்டி தேவையில்லாத இல்லீகல் ஃப்ரெண்ட்ஷிப்பை ஏற்படுத்தி, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் தேவையில்லாத இல்லீகல் ஃப்ரெண்ட்ஷிப்பை ஏற்படுத்தி நிறைய பிரச்சனைகளை இவங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும். அதனால அந்த இவர்கள் வந்து மிகவும் கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்கு அப்படிங்கறதுனால இவங்க வந்து இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. இரவு நேரத்துல தூரம் தூரம் பயணங்களை தவிர்க்கிறது இவங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா இவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் ரொம்ப தூக்கமின்மை அதிகமா இருக்கும். தூக்கம் இல்லாம நிறைய பிரச்சனைகள் சார்ந்த ஏதாவது ஒரு யோசனையில இவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி இவங்க இல்லாம சீக்கிரமாவே தூங்குவது இவர்களுக்கு சிறப்பை தரும். இல்லைன்னா இவங்களுக்கு ஹெல்த் ரீதியான பிரச்சனைகளை இவங்க மாட்டிக்குவாங்க. ஏன்னா பாதகாதிபதி பன்னெண்டாம் இடத்துக்கு போறாரு, அதுவும் பத்து பதினொன்னு கூடையவர். அதாவது எப்பவுமே பாத்தீங்கன்னா சரலக்னத்துக்கு லாபாதிபதியை விட பாதகாதிபதியா தாங்க சனி பகவான் வந்து அதிகமா வேலை செய்வாரு. அதனால இந்த காலகட்டங்கள்ல இவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறது இவங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ரிஷபராசி. இந்த ரிஷபராசி நிலராசியா வருது. இந்த நிலராசியில முதல் ராசி ரிஷபராசி. இப்ப இவங்க இந்த ராசியில வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு நாளா குரு பகவான் கடந்த ஒரு வருஷமாக குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க ராசியில ஜென்ம குருவாக இருந்து இவர்களுக்கு பல இன்னல்களை கொடுத்துட்டு வந்தாரு. இவங்க குடும்பத்திலேயே பாத்தீங்கன்னா இவங்களை பேச்சுக்களை கேட்க முடிய கேட்காத சூழ்நிலை இவங்களுக்கு இருந்தது. இவங்க குடும்பத்துல இவங்களை மதிக்காத தன்மை, இந்த மாதிரி எல்லாம் பல இன்னல்களுக்கு இவங்க ஆயிட்டு இருந்தாங்க. இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மார்ச் மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் வந்து தன்னுடைய இரண்டாம் வீட்டிற்கு வாக்குஸ்தானத்திற்கு போக போறாரு. அப்ப இனிமேல் பாத்தீங்கன்னா இவங்க குடும்பத்தோட குடும்பத்துல இவங்களுடைய பேச்சுக்கு வந்து நல்ல ஒரு மதிப்பு இருக்கும், மதிப்பு மரியாதை இருக்கும். இவங்க குடும்பத்துல உள்ள அங்கத்தினர்களாம் இவர்கள் நல்ல வரவேற்கப்படுவாங்க. அந்த மாதிரி இது வரைக்கும் இருந்த சூழ்நிலை மாதிரி இந்த மாதிரி இவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு நான்காம் இடத்துல கேது பகவான் வராருங்க. இது வரைக்கும் ஐந்துல இருந்தாரு. ஐந்துல இருந்தப்ப பாத்தீங்கன்னா குழந்தைகளோட மன சங்கடங்கள், பிரச்சனைகள் இந்த மாதிரி எல்லாம் இருந்தது. இப்ப நான்காம் இடத்துல கேது பகவான் வராரு. அப்ப இந்த நான்காம் இடத்துல கேது பகவான் வரனால இப்ப இவங்க வந்து நிறைய பேர் அந்த பதினெட்டு இருபது வயசு குழந்தைங்கள்லாம் பாத்தீங்கன்னா தாயை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஒருவேளை அது சுப பிரிவா நம்ம மாத்திக்கிறது சிறப்பு. ஒண்ணு ஹாஸ்டல்ல போய் படிக்கிறது, இல்லைன்னா வந்து வெளிய வெளியே வெளியூர் தங்கி வேலை பார்க்கறது, இந்த மாதிரி காலகட்டங்கள் இருக்கும். அது அது வந்து இவங்க ஹாஸ்டல்ல போய் படிக்கிற படிக்கிற மாதிரி அமைப்பு இருக்கும். இந்த மாதிரி போற காலகட்டங்கள்ல இந்த குழந்தைகள், பெண் குழந்தைகள் வந்து வெளியே போற இடத்துல மிகுந்த கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்கிறது மிக நல்லது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ரிஷபத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்துல ராகு பகவான் வராரு. அப்ப இந்த பத்துல ராகு பகவான் வரும்போது இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட சிந்தனை தோன்றும்னு வச்சுக்கோங்களேன். தன்னுடைய தொழிலை விரிவுபடுத்தணும். அடுத்த அதாவது இவங்க எப்பவுமே பாத்தீங்கன்னா ராகுனாலே பிரமிப்பு பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்ப இவங்களுடைய தொழிலை வந்து நல்லா விரிவுபடுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா இவங்க அந்த மாதிரி அதாவது தொழிலை விரிவுபடுத்தணும்னு எண்ணம் இருந்தாலும் இவங்க வந்து அதாவது மிகப்பெரிய முதலீடு செஞ்சு போடாம இருக்கிறது சிறப்பு. இல்லைன்னா சில பிரச்சனைகள் இவங்களுக்கு வரும். என்னதான் ரிஷபத்துக்கு பத்தாம் இடமா இருந்தாலும் அதை காலபுருஷனுக்கு பதினொன்னு பாதகம் ஸ்தானம் என்கிறத நம்ம மறக்க கூடாது. இந்த காலகட்டத்துல நம்ம ஆசைகளை அதிகமாக்கி பிரச்சனைகளை நம்ம மாட்ட விடுவாங்க. அதனால வந்து நம்ம கவனமா இருக்கணும். அதே மாதிரி பதினொன்னாம் இடத்துக்கு சனி பகவான் வராரு. இந்த பதினொன்னாம் இடத்துக்கு சனி பகவான் வரனால பாத்தீங்கன்னா மூத்த சகோதர வழியில வந்து இவங்களுக்கு சில தடைகளும் தடங்களும் ஏற்படும். இவர்களுடைய ஆசைகள் அபிலாசைகள் பூர்த்தி ஆகறதுக்கு இவங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா மூத்த சகோதர உறவுகளால சில அதாவது சில நன்மைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. அதே சமயம் வந்து இவங்க அதை வந்து பெரிய அளவுல பயன்படுத்தும் போது கொஞ்சம் கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஏன்னா வந்து அது காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம் விரய ராசி. அதனால மூத்த சகோதரர்களிடம் கிடைக்கும் உதவிகள் வந்து இவர்களுக்கு நல்லபடியா முடி முடியாது, பிரச்சனைகளோடு விரயமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. அதனால இவங்க கவனமா இருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வேலை ஆட்கள் மூலமும் இவர்களுக்கு பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால அந்த விஷயத்திலும் இவங்க கவனமா இருக்கணும். இவர்களுடைய வழிபாடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் வழிபாடு செய்வது இவங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து பாத்தீங்கன்னா நிலராசி. இந்த நிலராசி என்ன, அடுத்து ரெண்டாவது ராசியா இருக்க என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கன்னி ராசி. இந்த கன்னி ராசி பாத்தீங்கன்னா புதனுடைய ராசி. புதனுடைய தன்மை இந்த ராசிக்கு வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். மிதுனத்தை கம்பேர் பண்ணும் போது பாத்தீங்கன்னா இந்த புதனுடைய ராசி இந்த கன்னி ராசிக்கு மிக அதிகமா இருக்கும். ஏன்னா இந்த இடத்துலதான் க புதன் பகவான் மூல திரிகோணமும் அடைகிறாரு, உச்சமும் அடைகிறாரு. அப்ப இவங்க வந்து எப்பவுமே ஒரு பிசினஸ் மைண்டடா இருப்பாங்க. இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இவங்க இது வரைக்கும் கேது பகவான் இவர்களுடைய ராசி லக்னத்தில இருந்து இவர்களுக்கு இது வரைக்கும் நிறைய தடைகளையும் ஒரு மன விருத்தியும் மன சஞ்சலத்தையும் கொடுத்துட்டு இருந்தாரு. அதே சமயம் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு நட்புகளாலும் உறவுகளாலும் சில பிரச்சனைகள் மன சங்கடங்கள்லாம் இருந்துட்டு இருந்தது. இனி வர காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா கேது பகவான் பெயர்ச்சியாகி சிம்மத்துக்கு போறாங்க. இவர்களுடைய பத்தாம் இடத்திற்கு குரு பகவான் வராரு. அப்ப இவங்க செய்துட்டு இருந்த தொழில வந்து ஒரு மாற்றம் ஏற்படும். வேலைக்கு போயிட்டு இருந்தவங்கள ஹையர் ஆபி ஆபீசர்னால இவங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வரும். அல்லது ப்ரொமோஷன் கிடைப்பு ப்ரொமோஷன் மூலம் இவர்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஆறாம் இடத்துல ராகு பகவான் வராரு. அப்ப இவங்களுக்கு ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உணவு ஜீரண கோ கோளாறு அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா இவங்க வந்து கொஞ்சம் உணவு விஷயத்துல ரொம்ப கண்டிப்பா எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா இவங்களுக்கு உணவு கட்டுப்பாடுங்கிறது கம்மியாதான் இருக்கும். ஏற்க ஏன்னா இவங்களுடைய இரண்டாம் அதிபதியே பாத்தீங்கன்னா தன்னோட வீட்டுல நீசமாகறாரு. அப்ப தன்னுடைய வீட்டுல நீசமாகறப்ப பாத்தீங்கன்னா இவங்களுக்கு உணவு கட்டுப்பாடு, அது காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் இல்லையா? அப்ப உணவு கட்டுப்பாடு வந்து இவங்களுக்கு ஏற்கனவே ஆல்ரெடி இருக்காது. அது இந்த காலகட்டம் வந்து மிகுந்த க கட்டுப்பாடு இருக்கணும். இல்லைன்னா இவங்களுக்கு கண்டிப்பா மருத்துவ செலவு கண்டிப்பா வரும். ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகக்கூடிய அமைப்புகள் இந்த ராசிக்காரர்களுக்கு இருக்கு. அதனால இவங்க மிக எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. இவங்க வந்து எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க திருச்செந்தூர் முருகன் வழிபாடு செய்வது இவங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து பாத்தீங்கன்னா நில ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மகரம். இந்த மகர ராசிக்காரர்கள் இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்க காலபுருஷனுக்கு பத்தாம் இடம். எப்ப இவங்களுடைய சிந்தனை செயல்கள் எப்பவுமே பாத்தீங்கன்னா தொழில் தொழில் அதை சார்ந்த விஷயங்கள்ல தான் இவங்களுடைய கவனங்கள் வந்து அதிகமா இருக்கும். அப்ப இந்த காலகட்டத்துல இவங்களுக்கு பாத்தீங்கன்னா அதாவது இரண்டாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் மூன்றாம் இடத்திற்கு வராரு. அப்ப மூன்றாம் இடத்திற்கு சனி பகவான் வர்றது சிறப்பு தான். அதாவது இது வரைக்கும் இரண்டாம் இடத்துல இருந்த சனி பகவான் இவர்களுக்கு வாழ்க்கையில பல பிரச்சனைகள், நிறைய குடும்பத்திலேயே வந்து தன் நிறைய சிக்கல்கள், கடன் பிரச்சனைகள், அவமானங்கள், சங்கடங்கள் எல்லாத்தையும் ச சந்திச்சுட்டு வந்திருப்பாங்க. இப்ப வந்து மூணாம் இடத்துக்கு போறனால இவங்களுக்கு இவங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வந்து அனுகூலமாகக்கூடிய காலகட்டம். இவங்க வந்து மெகு இந்த இதற்கு மேல பாத்தீங்கன்னா இவங்க வந்து ரொம்ப டாப் லெவல்ல போகக்கூடிய காலகட்டமா இருக்கும். அதே சமயம் பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்துக்கு ராகு வராரு. இந்த இடத்துல வந்து இவர்கள் வார்த்தைகளை வந்து ரொம்ப கடினமா உபயோகிக்காம அன்பா பாசமா பேசணும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கு அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல ராகு அப்படின்னா பாம்பு விஷம் மாதிரி வார்த்தைகளை கக்கக்கூடிய தன்மை உடையவர்களா இருப்பாங்க. ஆல்ரெடி இவங்களுக்கு இரண்டாம் வீடு சனி பகவான் சொல்லவே வேண்டாம், இவர்கள் இயற்கையாவே அந்த மாதிரி குணமுடையவர்கள் தான். மேலும் வந்து இரண்டாம் இடத்துல ராகு பகவானும் வராதனால வந்து இவங்க மிகுந்த கவனமுடன் பேச்சுவார்த்தை வந்து ரொம்ப கண்டிப்பா இருக்கணும். இல்லைன்னா பேச்சுவார்த்தையினால இவங்களுக்கு மன சங்கடங்கள், பிரச்சனைகளும் எதிரிகளும் உருவாவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அடுத்து பாத்தீங்கன்னா மகர லக்னத்துக்கு எட்டாம் இடத்துக்கு கேது பகவான் வராரு. அப்ப இந்த எட்டாம் இடத்துக்கு கேது பகவான் வரனால பாத்தீங்கன்னா இவங்க வண்டி வாகனங்கள்ல செல்லும் பொழுது இவங்க ரொம்ப கவனமுடன் எச்சரிக்கையுடன் செல்ல வேண்டும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு குரு பகவான் வராரு. இப்ப ஆறுல குரு வராரு அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அஹ் அதாவது கடன் நோய் இருக்கிற கடன் வந்து கொஞ்சம் அஹ் பெருசுதான் ஆகும் மொழியே கம்மியாகாது. அதனால பாத்தீங்கன்னா இவங்க இந்த காலகட்டங்கள்ல வட்டிக்கு கடன் வாங்குறத இனிமேல் புதுசா இருக்கிற கடன் இருக்கட்டும், அதை கட்டுவதற்கு என்ன முயற்சியோ அதை முயற்சி செய்யணும். அதே மாதிரி இனிமேல் புதியதாக கடன் வாங்குவது சிறப்பு இல்லை. ஏன்னா குரு எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்த வளர்ச்சி செய்வாங்க. குரு பார்த்தால் கோடி நம்ம குரு இருக்கிற இடத்த வளர்ச்சி தான் செய்வாரு. அப்ப குரு இருக்கிற இடம் வந்து அதிகமாகாது, நன்மையா இருந்தாலும் அதிகமாகும், தீமையாக இருந்தாலும் அதிகமாகும். அதனால இவங்க அந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். இவங்க எப்பவுமே பாத்தீங்கன்னா புதன், இப்ப இவங்க பெருமாள் வழிபாடு, அதுவும் புதன்கிழமை பெருமாள் வழிபாடு செய்வது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா குருவாயூரப்பன் வழிபாடு செய்வதும் இவங்களுக்கு மிகுந்த சிறப்பை தரும். அதே மாதிரி கோயில் கோயில் இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து இவங்க அர்ச்சனை, அதாவது இவங்க கோயிலுக்கு போனாங்கன்னா இவங்க மெயினா வந்து அர்ச்சனை செய்யணுங்க. இவங்க பேருக்கு அர்ச்சனை செஞ்சுட்டு வர்றது வந்து இவங்களுக்கு மிகுந்த சிறப்பை தரும். அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம பாக்குற வரிசையில காற்று ராசி. காற்று ராசியில முதல் ராசி அப்படின்னு பாத்தீங்கன்னா மிதுனம் தான். இப்ப இந்த மிதுனத்துக்கு தான் குரு பகவான் வராரு. இப்ப அதாவது நம்ம ஜென்ரலாவே என்ன சொல்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜென்ம குரு வந்தாலே பாத்தீங்கன்னா விரக்தியா இருக்கும், மன பிரச்சனைகள் இருக்கும், சங்கடங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இவங்க ஜென்ம குரு வர காலத்துல இவங்க என்ன பண்ணணும்னா தன்னை வந்து ஆக்டிவா வச்சுக்கணும். அதாவது இது வரைக்கும் வந்து யோகா இந்த மாதிரி எக்ஸசைஸ் அந்த மாதிரி பண்ணாம இருந்தா கூட அந்த மாதிரி பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தன்னை க கவனத்தை வந்து ஈடுப வேற மாதிரி திசை திருப்பிக்கணும். வெளியே வாக்கிங் போறது, இந்த மாதிரி விஷயங்கள், நிறைய பாட்டு கேட்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தன்னை எவ்வளவு நல்ல நல்ல விஷயங்கள் வந்து நல்ல என்டர்டைன்மெண்டான விஷயங்கள்ல வந்து இவங்களை தன்னை ஈடுபடுத்தி கொள்றப்ப பாத்தீங்கன்னா இவங்களுக்கு பிரச்சனைகள் வந்து கம்மியா இருக்கும். இவர்களுக்கு இந்த மாதிரி பாதிப்புகள்ல இருந்து விடுபடுறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மிதுனத்துக்கு மூன்றாம் இடத்துக்கு கேது பகவான் வராரு. அப்ப இவங்க கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து ரொம்ப கவனமா எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா அதாவது இவங்க மூன்றாம் இடம்ங்கிற அதே மாதிரி சகோதர உறவுகள்லயும் வந்து இவங்க ரொம்ப கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது இது வரைக்கும் நாலாம் இடத்துல இருந்து தாயோட ஒரு இணக்கம், பிரச்சனைகள், போராட்டம் இது எல்லாமே இருந்திருக்கும். இப்ப மூன்றாம் இடத்துக்கு வராரு. இப்ப மூன்றாம் இடம் மெயினா சகோதர உறவுகள் அப்படி அது ஒண்ணு எடுத்துக்கிட்டாலும் கூட, அடுத்து பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு அஞ்சு, இவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல சொத்து பிரிக்கிறதுல இவங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் அந்த விஷயத்துல வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். அதை அந்த சொத்துக்கள் பிரிக்கிறதுல அண்ணன் தம்பி, அதாவது சகோதர உறவுகள் மூலம் கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால இவங்க ரொம்ப கவனமுடன் இருக்க வேணும். அடுத்து மிதுன ராசிக்கு பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்கு ராகு பகவான் வராரு. அதே மாதிரி பத்தாம் இடத்துக்கு சனி பகவான் வராரு. ரெண்டு பேரும் இன்டர்சேஞ்ச் ஆயிக்கிறாங்க. அப்ப இந்த ஒன்பதாம் இடத்துக்கு சனி பகவான் வரப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா அதாவது பத்துக்கு விரையாதிபதி அப்படின்னு சொல்லலாம். அதாவது பத்துக்கு சாரி பத்துக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப தொழில் ஸ்தானத்துல வந்து இவர்கள் வந்து ரொம்ப கவனமுடன் எச்சரிக்கைன்னு இருக்குமே இருக்கணும். வேலையாட்கள்னால இவர்கள் பிரச்சனைகளை சந்திப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து இவங்க கவனமுடன் இருக்கிறது சிறப்பு. அடுத்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துக்கு ராகு வராரு. இப்ப சாரி பத்தாம் இடத்துக்கு சனி பகவான் வராரு. பதினொ ஒன்பதாம் இடத்துக்கு ராகு பகவான் வராரு. அப்ப இவர்களுக்கு தந்தையின் மூலம், இது வரைக்கும் தந்தையின் மூலம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அனைத்தும் வந்து கிடைப்பதற்கு நிறைய தடைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து வெளிநாடு வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலையில இருப்பாங்க. இந்த ராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் தன்னுடைய தாய்நாடு திரும்பி வருவ வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா இவங்க வெளிநாட்டுல வேலை செய்யறவங்க மிகுந்த கவனமுடன் எச்சரிக்கையுடன் செய்ய வேண்டும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்க வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதும் துர்க்கை வழிபாடு செய்வதும் இவங்களுக்கு சிறப்பை தரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்க இவங்க குடும்பத்தோட ஒரு தடவை திருக்கொ திருக்கொள்ளிக்காடு சனீஸ்வரன் கோயில் வந்து சென்று வருவது இவங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து பாத்தீங்கன்னா காற்று ராசி. இந்த காற்று ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா துலாம்.
இந்த துலாம் ராசிக்கு இது வரைக்கும் பன்னெண்டுல கேது சஞ்சரிச்சிட்டு இருந்தாரு. இப்ப வந்து பதினொன்னாம் இடத்துக்கு வராரு. இந்த பதினொன்னாம் இடத்துக்கு வரக்கூடிய கேது பகவான் இவர்களுக்கு நினைத்ததை நடக்கக்கூடியதும் அதிர்ஷ்டங்களையும் சில தடைகளையும் தாமதங்களையும் செய்வாரு. அதனால இவர்கள் வந்து விநாயகர் வழிபாடு செய்யறது நல்லது. அடுத்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கு ராகு பகவான் வராரு, ஆறாம் இடத்துக்கு சனி பகவான் வராரு. அப்ப ஆறாம் இடத்துக்கு சனி பகவான் வர்றது இவங்களுக்கு வந்து சிறப்பு தான். இது வரைக்கும் தொழில்ல வந்து வேலையாட்கள்னால பிரச்சனைகள் இருந்திருக்கும். இது வரைக்கும் நிறைய வந்து நோயினால அவதிப்பட்டிருப்பாங்க. அதற்கெல்லாமே இவங்களுக்கு ஒரு தொழில் ஒரு தீர்வு வந்து இந்த காலகட்டம் இவங்களுக்கு கிடைக்கும். இந்த வழியில போனீங்கன்னா இந்த நோய் தீருங்க அப்படிங்கிற ஒரு தீர்வு வந்து இவங்களுக்கு கால கா இந்த காலகட்டம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அஞ்சுல ராகு இருக்கு. அஞ்சுல ராகு இருக்கு அப்படிங்கிறப்பனால இவங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலம் சில பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா குழந்தைகளாலையும் சில சங்கடங்களும் மன நிம்மதியின்மையும் வரக்கு வாய்ப்புகள் இருக்கு. இவங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த மாதிரி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது காவல் தெய்வ வழிபாடு அல்லது துர்க்கை, ஆஹ் என்ன சொல்றது, கொஞ்சம் காளி துர்க்கை அந்த மாதிரி ஒரு சாத்வீக தெய்வம் இல்லாம கொஞ்சம் ஆக்ரோஷமான தெய்வ வழிபாடு அந்த மாதிரி வழிபாடு செய்யறது வந்து இவங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை வந்து தீர்த்து கொடுக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அதாவது குரு பகவான் இது வரைக்கும் வந்து எட்டுல இருந்த குரு பகவான் இப்பொழுது வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வராரு. அப்ப இந்த ஒன்பதாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் இவர்களுக்கு பல்வேறு நன்மைகளை செய்ய போறாரு. நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த ஆன்மீகத்துல ஈடுபாடு உள்ளவங்க இவர்கள் முன்னின்று கோயில் கும்பாபிஷேகம் நடத்தி வைக்கும் நடத்தி வைக்கக்கூடிய யோகத்தை பெறக்கூடியவர்களா இருப்பாங்க. இவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல குருமார்களை இவங்க வந்து சந்திப்பாங்க. இவங்க வாழ்க்கையை வந்து வழி நடத்தி செல்றதுக்கு இது வரைக்கும் இவங்க ஒரு எதிர்பாராத ஒரு குருமார்களை இவர்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்கு. இவங்க வந்து இந்த காலகட்டம் ஜீவ சம ஜீவ சமாதி வழிபாடு செய்வது இவங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து கா காற்று ராசி அப்படின்னு பாத்தீங்கன்னா கும்பம்ங்க. இந்த கும்பத்துல இவங்களுக்கு வந்து இவ்வளவு நாளா வந்து சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஜென்மத்துல இருந்துட்டு மிக நிறைய பிரச்சனைகள், அதாவது நிறைய நோய்கள், கடன்கள், ஆஹ் விபத்து இந்த மாதிரி எல்லாம் சந்திக்க வச்சு குடும்பத்துல ஒரு பிரச்சனையை கொடுத்து ரொம்ப நிம்மதி இல்லாத தன்மை கொடுத்துட்டு இருந்தாரு. இந்த சனி பகவான் தன்னோட வீட்டுக்கு இரண்டாம் வீட்டுக்கு போறாரு. அதே மாதிரி ராகு பகவான் ராகு வந்து தன்னுடைய வீட்டுக்கு இரண்டாம் இடத்துல இருந்து தன்னோட வீட்டுக்கு வராரு. சனி பகவான் தன்னுடைய வீட்டுல இருந்து இரண்டாம் இடத்துக்கு போறாரு. அப்ப ராகு பகவான் தன்னுடைய வீட்டுக்கு போற வராரு அப்படிங்கிறப்ப இவங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து அதாவது இங்க இவங்களோட கும்பத்துல ராகுவோட நட்சத்திரமும் இங்க முழு நட்சத்திரமா இருக்கு. ஏற்கனவே கும்பராசிக்காரர்கள் ராகுவாதான் செயல்படுவாங்க. அப்ப ராகும் வேற வராரு. அப்ப இவங்க வந்து நிறைய விஷயங்கள்ல வந்து அதாவது உம் எந்த ஒரு விஷயமும் பிரம்மாண்டமா செஞ்சாங்கன்னா இவங்களை பிரச்சனை கேலிக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். இவங்க வந்து மெயினா பாத்தீங்கன்னா இவங்க எப்பவுமே போட்டா ஒண்ணு போட்டா டபுள் கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த மாதிரி எண்ணத்துலதான் தொழிலே செய்வாங்க. நூறு ரூபாய் போட்டா இருநூறு ரூபாய் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரிதான் தொழில் செய்வாங்க. இந்த காலகட்டம் அந்த மாதிரி நிறைய வந்து வருமானம் நிறைய லாபம் இருக்கு அப்படிங்கிறத எதிர்பார்க்காம செய்யறது தான் இவங்க செய்யக்கூடிய ராகு வரைக்கும் இவங்க செய்யக்கூடிய பரிகாரமே அதுதாங்க.
இவங்க எந்த ஒரு விஷயத்திலும் பிரம்மாண்டமா இல்லாம இவங்க சிம்பிளிஃபையா இருக்கிறது மட்டும்தான் இவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பை தரும். அடுத்து பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல சனி போகுது. இந்த இரண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல சனி போறனால இவங்க குடும்பத்துல சில பிரச்சனைகளும் தர்ம சங்கடமான சூழ்நிலைகள், கடன் பிரச்சனைகள், மன அதாவது கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாம இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நடக்கும். இவர்கள் வந்து திருச்செந்தூர் வழிபாடு செய்வது நல்லது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்களுக்கு கும்பராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு குரு பகவான் வராரு. அப்ப ஐந்தாம் இடத்துக்கு குரு பகவான், இந்த குரு பகவான் இரண்டு பதினொன்னு கூடியவர் வந்து ஐந்தாம் இடத்துக்கு வராரு. அப்ப இவர்களுக்கு இந்த காலகட்டம் குழந்தைகள் பிறப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதாவது புதுசா த திருமணமான தம்பதியருக்கு குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இவங்க வந்து ஆஹ் அதாவது எளிய பரிகாரமா இவங்க பண்ணா பிள்ளையார்பட்டி, குழந்தை இல்லாத தம்பதியினர் பிள்ளையார்பட்டி சென்று வருவது இவங்களுக்கு சிறப்பை தர சிறப்பை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய லக்னத்துக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது லக்னத்துக்கு ராசிக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துக்கு கேது வராரு. அப்ப இவர்கள் கணவன் மனைவி உறவுக்குள்ள சில பிரச்சனைகளும் மன சங்கடங்களும் வரக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா இவங்க கணவன் மனைவி உறவுக்குள்ள நிறைய பேச்சுவார்த்தைகள்லாம் கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறைச்சு கொள்றது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பை தரும். ஏன்னா இல்லைன்னா இதா மெயினா பாத்தீங்கன்னா இவர்களுக்கு பிரச்சனையே வந்து தன்னுடைய குழந்தைகள் மூலம் தான் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கும் பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துறதா செல் செல்வது நல்லது. இல்லைன்னா இவர்களுக்கு பிரிவை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இவர்கள் வந்து குச்சனூர் சனீஸ்வரன் கோயில் செல்வதும் பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயில் சென்று வருவதும் இவர்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து பாத்தீங்கன்னா நீர் ராசிங்க. இந்த நீர் ராசியில முதல் ராசியா வர்றது கடகராசி. இந்த கடகராசிக்காரங்க என்னன்னா பாத்தீங்கன்னா எங்க இருக்காங்களோ அதற்கு தகுந்த மாதிரி தன்னுடைய தன்மைகளை மாற்றிக்கொள்வார்கள். இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எங்க போனாலும் அந்த இடத்துக்கு இவங்க வந்து அடாப்ட் ஆயிருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு குணநலன்கள் நிறைந்தவங்க. இப்ப இவங்க வந்து நீர் ராசி. இப்ப இவங்களுக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு குரு பகவான் வராரு. இவங்களுடைய ராசிக்கு லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு குரு பகவான் வராரு. அப்ப இவர்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து குழந்தைகள் மூலம் நிறைய விரய செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இவங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் வரும். இந்த சுப நிகழ்ச்சிகள் மூலம் இவர்களுக்கு விரய செலவு வரக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ரெண்டாம் இடத்துக்கு கேது பகவான் வர்றது சிறப்பு கிடையாது. குடும்பஸ்தானத்துல பிரச்சனைகளும் சண்டைகளும் வரும். இவங்க எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடம் சூரியன் வீடா இருக்கறனால இவங்க வந்து ஆல்ரெடி வந்து வார்த்தைகளை வந்து கொஞ்சம் வெட்டொன்னு துண்டு ரெண்டுன்னு தான் பேசுவாங்க. அது கூட இப்ப கேதுவும் வந்து சேர்ந்து இருக்கிறனால இவர்கள் விஷம் மாதிரி வார்த்தைகளை கக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறனால இவர்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால இவங்க குடும்ப உறவினர்களிடம் வந்து மிகுந்த கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த இந்த லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா எட்டாம் இடம் அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா எட்டுக்கு வந்து சனி பகவான் வராருங்க. இந்த சனி பகவான் அதாவது இது வரைக்கும் அஷ்டம சனியா இருந்த சாரி அஷ்டம சனியா இருந்த சனி பகவான் இப்ப வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வராரு. அஷ்டமத்துல ராகு வேற வராரு. அப்ப இந்த ஒன்பதாம் இடத்துக்கு சனி பகவான் போறப்ப பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இது வரைக்கும் தந்தையின் மூலம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் எல்லாமே தடைப்பட தடைப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இவங்க இதுக்கு எந்த மாதிரி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு பண்றது சிறப்பு. அதே மாதிரி இதை வந்து இவ-, இவர்கள் இவர்கள் இதுக்கு பரிகாரம் அப்படின்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க உடல் ஊனமுற்றவர்களுக்கு இவங்க வந்து இவங்கனால முடிஞ்ச உதவியை செய்யறது நல்லது. அதே மாதிரி கோயில் கும்பாபிஷேகத்துல இவங்க கலந்துக்கணும். இவங்க கலந்துக்கிட்டு மெயினா பாத்தீங்கன்னா இவங்க வந்து அ-, அர்ச்சனை, அதாவது அபிஷேகம் பண்றது, இவங்களுடைய பெயருக்கு வந்து அபிஷேகம் பண்றது வந்து இவங்களுக்கு நல்ல சிறப்பா கொடுக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு ராகு வராரு. அப்ப இவங்க வண்டி வாகனத்துல செல்லும் பொழுது இவங்க வந்து ரொம்ப கவனமுடன் எச்சரிக்கையுடன் செல்ல வேண்டுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி போன் பேசிட்டோ செல்போன் பேசிட்டோ இந்த மாதிரி போகாம இருக்கிறது, ரொம்ப நேரம் கண் விழிக்கிறது, இரவு நேரம் கண் விழிக்கிறது, இது எல்லாமே வந்து இவங்களுக்கு செட் ஆகாது. இது வந்து இவங்களுக்கு மேலும் மிக பிரச்சனையை கொடுக்கும். இந்த காலகட்டம் வந்து இவங்க பயண காலகட்டங்கள்ல இவங்க வந்து மிகுந்த எச்சரிக்கையுடன் உஷாராக இருக்க வேண்டும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த காலகட்டம் பண விரயம் வந்து நிறைய ஆகறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா இவங்க தன்னுடைய, அதாவது தான் பக்கத்துல உள்ள பிள்ளைகள் குழந்தைகள் யாராவது இருந்தாங்கன்னா அவர்களுக்கு இவர்களா இவர்கள்னால ஏதாவது இயன்ற உதவி செய்யறது இவங்க நல்லது. அதே மாதிரி இவங்க உணவு விஷயத்துல வந்து ரொம்ப கண்ட்ரோலா இருக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா நீர் ராசி. அடுத்து நீர் ராசி என்னன்னு பாத்தீங்கன்னா விருச்சிகம். காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. இந்த ராசிக்காரர்கள் அப்படின்னாலே எல்லாருக்குமே பொதுவா ஒரு விஷயம் என்னன்னா இவங்க ரொம்ப ரகசியம் நிறைந்தவர்கள், தன்னுடைய எதையும் வெளிக்காட்டி கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிறதான் சொல்லுவாங்க. பட் அது உண்மையும் கூட. பட் அதை விட இவங்களுக்கு அட்வான்டேஜ் என்ன விஷயம் அப்படின்னா இவங்க மெயினா பாத்தீங்கன்னா இவங்க ரிசர்ச் ஓரியன்டா தான் இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து அஹ் ஏதோ ஏதோ போ பேசுறோம் அப்படிங்கிற மாதிரி பேசாம எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ச்சி பண்ணி ரிசர்ச் பண்ணி சொல்லக்கூடிய தன்மை பெற்றவர்களா இருப்பாங்க. அப்ப இவங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு குரு பகவான் வராரு. அப்ப இவங்க கிட்ட இது வரைக்கும் சின்ன சின்ன நோயா இருந்தது கூட இந்த நோய் வந்து பெருசா ஆகறதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால வந்து இந்த காலகட்டம் இவர்கள் முறையான சிகிச்சையை எடுத்துக்கொள்வது இவர்களுக்கு சிறப்பை தரும். அதே மாதிரி நாலாம் இடத்துல ராகு இருக்காரு. அப்ப நாலாம் இடத்துக்கு ராகு வர போறாரு. அப்ப நாலாம் இடத்துக்கு ராகு வரப்ப இவர்களுக்கு தாய் தாய்க்கு கொஞ்சம் உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இது வரைக்கும் சுமாரா சின்ன வீட்டுல இருந்தவங்க மிகப்பெரிய பிரம்மாண்டமான வீட்டுக்கு குடி போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல சனி வருது அப்படிங்கறனால பூர்வீக ஸ்தானத்துல சனி வரனால பூர்வீக சொத்துக்கள்ல வந்து இது வரைக்கும் பிரச்சனைகள், அதாவது சகோதர உறவுகள் மூலம் பிரச்சனைகள் இருந்தது, அது தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இவர்கள் வந்து இந்த காலகட்டம் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பை தரும். கேது வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துக்கு கேது வராரு. அப்ப இந்த கேது பத்தாம் இடத்துக்கு கேது வரா, இது வரைக்கும் பதினொன்னுல இருந்த கேது இப்ப பத்துக்கு வராரு. அப்ப பத்தாம் இடத்துக்கு வரப்ப இவர்கள் இது வரைக்கும் தொழில் வந்து நல்ல லாப நோக்கத்தோட இருந்தது. இப்ப வந்து தொழில் முடக்கமாகறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா இவங்க வந்து தொழில் ஸ்தானம் மெயினா பாத்தீங்கன்னா இவங்க தொழில் ஸ்தானத்துலதான் கவனமா இருக்கணும். இவர்கள் வந்து கண்டிப்பா பாத்தீங்கன்னா தினமும் விநாயகர் அகவல் படிப்பது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பை தரும். அதே மாதிரி ஆதித்ய ஹிருதயம் இவங்க வந்து கண்டிப்பா படிக்க வேணும். அது வந்து இவர்களுக்கு மிகுந்த சிறப்பையும் நல்லதொரு மேன்மையும் தரக்கூடியதாக அமையும்.
அடுத்து பாத்தீங்கன்னா அஹ் நீர் ராசி அப்படின்னு பாத்தீங்கன்னா மீன ராசி தாங்க. இந்த மீன ராசிக்கு நம்ம சனி பகவானை வரவேற்கிறதுக்காக அவங்க ரெடியா உட்காந்துருக்காங்க. சனி பகவான் மீன ராசிக்கு வரப்போறாரு. அதே மாதிரி ராகு பகவானை வெளியேற்றக்கு ரெடியா இருக்காங்க. ராகு பகவான் வந்து தன்னுடைய பன்னெண்டுக்கு வரப்போறாரு. சனி பகவான் வந்து ராசிக்கு வரப்போறாரு. அப்ப இவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கக்கூடியவங்க இந்த மீனராசிக்காரங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா. எப்ப எப்படி மீன் ஒரு செகண்டாவது ஓய்வு எடுக்குதுங்களா? ஓய்வு எடுக்கிறது இல்லையா? அந்த மாதிரி இவங்க வந்து சுறுசுறுப்பா இருக்கக்கூடியவங்க. இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் வந்து இவங்களுக்கு இது ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும், தடைகளும் தாமதங்களும் இருக்கும். அது எல்லாமே இவர்களுடைய முயற்சிக்கும், அதாவது இவர்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கும் இவர்கள் செய்யக்கூடிய முயற்சிக்கும் பிரச்சனைகளா இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் இந்த காலகட்டம் கண்டிப்பா யோகா தியானம் எல்லாம் செஞ்சு இவங்க எந்த அளவுக்கு இவங்க உடலைய வந்து சு மனசையும் சுறுசுறுப்பா வச்சுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு இவங்களுடைய டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும். மெயினா வந்து பாத்தீங்கன்னா இவங்க இந்த விஷயத்துல வந்து இவங்க கான்சென்ட்ரேஷன் பண்ணணும். அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கறனால பாத்தீங்கன்னா இவங்க நைட்டெல்லாம் விழு நைட்டெல்லாம் முழிச்சிருந்து பார்த்து இருக்கிறது வந்து இவங்களுக்கு சிறப்பு இல்லை. இரவு நேர கண் விழிப்பு இதெல்லாம் இவங்களுக்கு வந்து செட் ஆகாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த காலகட்டம் வெளிநாடு வெளிநாடு தொடர்புடைய தொழில் அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்நிய உறவுகள் மூலம், அந்நிய மதத்தினரால் மூலம் இவர்களுக்கு நல்ல ஒரு விஷயம், அதாவது நல்ல ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு இவர்களுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல விஷயம் அப்படிங்கிற மீன்ஸ் ஒரு பொருளாதார ரீதியான சப்போர்ட்டோ இந்த மாதிரி இவர்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த இன்னைக்கு இந்த ராசிக்கு குரு பகவான் நாலாம் இடத்துக்கு வராரு. அப்ப நாலாம் இடத்துக்கு குரு பகவான் வர்றது இவங்களுக்கு சிறப்பு தான். எப்பவுமே பாத்தீங்கன்னா இந்த இவங்க வந்து இவங்களை சுத்தி இருக்க வீடு பத்து வீடு வீட்டு பக்கத்துல பாத்தீங்கன்னா கோயில்கள் நிறைஞ்ச இடங்களா இருக்கும், பள்ளிக்கூடங்கள் நிறைஞ்ச இடம். இவங்க இருக்கிற வீடு பக்கம் பாத்தீங்கன்னா ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நல்ல லக்ஸுரியான வாசனைகள், இந்த மாதிரிதான் இவங்க மீனராசிக்காரங்க வீடு எங்க வேணா போய் செக் பண்ணிக்கோங்களேன், அந்த மாதிரிதான் இருக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இவங்க இந்த நாலாம் இடத்துக்கு குரு வரனால இவர்கள் வந்து என்ன பண்ணணும்னா பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு இவர்களால என்ன ஏதாவது இயன்ற உதவி செய்யறது இவங்களுக்கு நல்லது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தாய் தாய் அதாவது தினமும் வந்து இவங்க எவ்வளவு தூரமா இருந்தாலும் தாயிடம் ஒரு தடவையாவது பேசிட்டு அந்த தாயை வந்து ஆசீர் அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இவங்க எந்த ஒரு வேலை செய்யறதும் இவங்களுக்கு வந்து சிறப்பை தரும். ஏன்னா இல்லைன்னா வந்து இவங்களுக்கு சில தடைகளும் தாமதங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வண்டி வாகனத்துல செல்லும் பொழுதும் இவங்க வந்து ரொம்ப கவனமுடன் செல்வது நல்லது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல கேது வருது. ஆறாம் இடத்துல கேது பகவான் வராரு. அப்ப ஆறாம் இடத்துல கேது பகவான் வரனால இவங்களுக்கு ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அது ஏற்கனவே சூரியன் வீடு. அப்ப வெயில் காலங்கள்ல போகும்போது இவங்க வந்து ரொம்ப கவனமுடன் எச்சரிக்கையுடன் போறது நல்லது.
இவங்களுக்கு இல்லைன்னா கண்டிப்பா வந்து உணவு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதே மாதிரி பிளட் ரிலேட்டட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுல வந்து அவங்க ரொம்ப எச்சரிக்கையா கவனமா இருக்கணும். இவர்களுக்கு ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள் தான் இந்த காலகட்டம் வரும். அதனால உணவு பழக்க வழக்கங்கள் ஆகட்டும், எல் கரெக்டான நேரம் சாப்பிட்டுட்டு தன்னுடைய உடலையும் மனதையும் வந்து சுறுசுறுப்பா வச்சுக்கிட்டு இருக்கிறதா இந்த காலகட்டத்துல இந்த மீனராசிக்காரங்க சு- உஷாரா இருக்க வேண்டிய காலகட்டம். இவர்கள் வந்து எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா, இவங்க வந்து வியாழக்கிழமை அன்று அன்றைக்கு நவகிரகத்துல இருக்கிற குருவுக்கு சுண்டல் கலை மாலை சா வாங்கி சாத்தி சுண்டல் கல்லை சுண்டல் கடலையை நெய்வேத்தியம் பண்ணி இவர்கள் வழிபாடு செய்வது இவர்களுக்கு மிகுந்த சிறப்பை தரும். ஆஹ் இப்ப வந்து இப்ப சிம்பிளா வந்து இந்த ப இந்த பலன்கள்லாம் சொல்லியிருக்கேன். இந்த ராஜநிலை யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவரும் இதை கண்டு கழித்து சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க என்ற என்பதை நான் அன்புடன் நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.